வெற்றி தரும் விஜயதசமி விழா. விஜயதசமி என்பது வெற்றியை குறிக்கும் பண்டிகையாகும். நவராத்திரி விழா முடிந்த அடுத்த நாள் விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. இந்த விஜயதசமி கொண்டாடுவதற்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுகின்றன. இருப்பினும் பெரும்பாலானோர் பராசக்தி மகிஷாசுரனுடன் போரிட்டு வெற்றி வாகை சூடிய நாளே விஜயதசமி என்று கொண்டாடி மகிழ்கிறார்கள். விஜய் என்றால் வெற்றி என்றும் தசம் என்றால் பத்து என்றும் பொருள். மகிஷாசுரனுடன் பராசக்தி ஒன்பது நாள் போரிட்டு பத்தாவது நாள் பெற்ற வெற்றியே விஜயதசமி ஆகும். முன்பொரு காலத்தில் தனு என்ற அசுரன் இருந்தான். அவனுக்கு மிகவும் பலசாலியான ரம்பன், கரம்பன் என்ற இரு மகன்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் தங்களுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த புத்திரர்கள் வேண்டும் என்பதற்காக கடும் தவம் புரிந்தனர். கரம்பன் என்பவன் அன்ன ஆகாரமின்றி நீரில் நின்று தவம் செய்தான். அப்பொழுது இந்திரன் இவனுக்கு பிள்ளை பிறந்தால் தேவர்களுக்கு ஆபத்து என்று கருதி முதலை உருவில் சென்று நீரில் நின்ற கரம்பனை கொன்றான். ரம்பன் என்பவன் யட்சபுரி என்ற ஊரில் ரசாலம் என்ற ஆலமரத்தின் அடியில் பஞ்சாக்னி மத்தியில் தவம் செய்தான். சகோதரனாகிய கரம்பனுக்கு இந்திரனால் ஏற்பட்ட மரணத்தை அறிந்து தேவர்களை அழிக்க சபதம் மேற்கொண்டான்.
தவத்தின்
இறுதியில் தன் தலையை வெட்டி அக்னியில் செலுத்த முயன்றான். அவனின் தவத்தில் மகிழ்ந்த அக்னி தேவன் அவன் முன் தோன்றி உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டான்.
உடனே
ரம்பன் யாராலும் ஜெயிக்க முடியாத மகன் எனக்கு வேண்டும் என்றான். அதற்கு அக்னி தேவன், நீ எந்த பெண்ணை முதலில் பார்க்கிறாயோ அந்த பெண்ணிடம் உனக்கு புத்திரன் பிறப்பான் என்று வரம் கொடுத்தார். இதையடுத்து ரம்பன் தவத்திலிருந்து வெளியே வந்தான். அப்போது அவன் எருமை ஒன்றை கண்டான். அந்த எருமையை பார்த்தவுடன் அதன் வாயிலாக அவனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. எருமை தலையும் மனித உடலுமாக பிறந்த அந்த பிள்ளை மகிஷாசுரன் என்று அழைக்கப்பட்டான்.
மகிஷாசுரன்
மகிஷாசுரன் மகாமேரி என்ற மலையில் பத்தாயிரம் வருடம் கடும் தவம் செய்தான். மரணமில்லாத வாழ்க்கையை அவன் பிரம்மாவிடம் கேட்டான். அதற்கு பிரம்மன், மரணமில்லாத வாழ்க்கை யாருக்கும் கிடையாது. பிறப்பு ஒன்று இருந்தால் இறப்பு என்பது நிச்சயம். அதனால் வேறு வரம் கேள் என்றார். அதற்கு அவன், தேவர்களாலும் பூதங்களாலும் ஆண்களாலும் மிருகங்களாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்றான். பெண்கள் மென்மையானவர்கள், அவர்களால் தனக்கு ஆபத்து இல்லை என்பதால் பெண்களை தவிர்த்து வரம் கேட்டான். பிரம்மதேவனும் அவன் கேட்ட வரத்தை அளித்தார். மகிஷாசுரனுக்கு சித்சூரன் என்பவன் சேனாதிபதியாகவும் தாம்பிரன் என்பவன் தனாதிபதியாகவும் இருந்தனர்.
மகிஷாசுரனுக்கு
மகிஷாசுரனுக்கு பயந்த ரிஷிகளும் முனிவர்களும் அவன் சொல்படி கேட்டு நடந்தனர். அவன் அஞ்ஞானம் என்ற மலையில் என்ற மிக அழகிய பட்டினத்தை நிர்மாணித்தான்.
மகிஷ
தேவர்களை மிரட்டி தனக்கு உதவியாளர்களாக மாற்றிக்கொண்டான். மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி மகிஷனை எப்படி அழிப்பது என்று ஆலோசனை செய்தார்கள். தேவர்களின் சக்தியிலும் மும்மூர்த்திகளின் ஒளியிலும் இருந்து தெய்வீக சக்தி படைத்த தேவி தோன்றினாள். புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதியில் பராசக்தி தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாள். இந்த தேவி பதினெட்டு கைகள் கொண்டு அஷ்டா தச மகாலட்சுமியாக காட்சி தந்தாள். தொடர்ந்து ஒன்பது இரவுகள் போர் புரிந்து மகிஷாசுரனையும் அவனுடன் இருந்த அசுரர்களையும் அழித்தாள். இதனால் அந்த அன்னை மகிஷாசுர மர்த்தினி என்று அழைக்கப்பட்டாள். எந்த இடத்தில் மகிஷனை தேவி வதம் செய்தாளோ அந்த இடம் தேவிப்பட்டினம் என்று பெயர் பெற்றது. அன்னை போரிட்ட ஒன்பது நாட்களும் நவராத்திரியாகவும் வெற்றி பெற்ற பத்தாம் நாள் விஜயதசமியாகவும் கொண்டாடப்படுகிறது. மகாபாரதத்தில் துரியோதனன் தன் தாய்மாமன் சகுனியை கொண்டு சூழ்ச்சி செய்து பஞ்ச பாண்டவர்களை சூதாட்டத்தில் வென்றான். இதனால் பாண்டவர்கள் ஐவரும் பன்னிரண்டு வருடம் வனவாசமும் ஒரு வருடம் அஞ்ஞானவாசமும் செல்லும்படி நேர்ந்தது. காட்டில் பன்னிரண்டு வருடத்தை கழித்த பாண்டவர்கள் பதிமூன்றாவது வருடத்தை துரியோதனனிடம் செய்த ஒப்பந்தப்படி தலைமறைவாக வாழ திட்டமிட்டனர். யட்சராஜன் வரத்தின் பலனால் பாண்டவர்கள் ஐவரும் தங்கள் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தியை பெற்றிருந்தனர். எனவே அவர்களை உருவத்தை மாற்றிக்கொண்டு மத்ஸ்ய தேசத்தின் அதிபதியான விராட மகாராஜாவிடம் பணியாற்றும்படி தௌமிய மகரிஷி அனுப்பி வைத்தார். அதன்படி தருமன் கங்கன் என்ற பெயரில் சகுன தர்ம சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவனாக உருமாறினான். பீமன் தனது சமையல் திறமையால் வல்லவன் என்ற பெயரில் சமையல்காரன் ஆனான். அர்ச்சுனன் ஏற்கனவே ஊர்வசியிடம் பெற்றிருந்த சாபத்தின்படி மிருகன்னை என்ற திருநங்கையாக மாறினான். நகுலன் தாமக்ரந்தி என்ற பெயரில் குதிரை பராமரிப்பாளனாகவும் சகாதேவன் தந்திரிபாலன் என்ற பெயரில் பசுக்களை காப்பனாகவும் பொறுப்பேற்றனர். திரௌபதி சைந்திரி என்ற பெயரில் ராணியின் வேலைக்காரியாக சேர்ந்தாள். இப்படி பாண்டவர்கள் விராட மன்னனின் அரண்மனையில் பத்து மாதங்கள் தலைமறைவாக இருந்தனர். பாண்டவர்கள் இருக்கும் இடம் செழிப்பாக இருக்கும் என்று பீஷ்மர் சொன்ன தகவலை வைத்து அவர்கள் இருக்கும் இடத்தை தேட சொன்னான் துரியோதனன். ஒற்றர்களும் விராட தேசம் மிகவும் செழிப்பாக இருப்பதாக வந்து சொன்னார்கள். பாண்டவர்கள் அங்குதான் இருக்க வேண்டும் என்று கருதிய துரியோதனன் திரிகர்த்த நாட்டு அரசன் சுசர்மாவை விராட நகரத்தை ஒரு புறத்திலிருந்து தாக்கும்படி உத்தரவிட்டான். மற்றொரு புறத்திலிருந்து கௌரவர்கள் படை தாக்கும் என்று கூறினான். அப்படி விராட நகரத்தை தாக்கிய சுசர்மாவை எதிர்க்காக தர்மர், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோருடன் சென்ற விராட மன்னன் அவர்கள் அந்த படையை விரட்டி அடித்தனர். துரியோதனன் முதலானவர்கள் விராட நகரத்தின் வடக்கு பக்கத்திலிருந்து போரிட வந்தனர். அவர்களை எதிர்க்க விராட மன்னனின் மகன் உத்தரன் படையெடுத்து சென்றான். அப்போது திருநங்கையாக இருந்த அர்ஜுனன் உத்தரனுக்கு தேரோட்டியாக சென்றான். துரியோதனின் படையைக் கண்டு உத்தரன் பயந்து ஓட முயன்றான். ஆனால் அவனை தடுத்த அர்ஜுனன், நீ தேரை செலுத்து, நான் அவர்களோடு யுத்தம் செய்கிறேன் என்றான். பின்னர் அங்கிருந்த வன்னி மரத்தின் அருகே சென்று மரத்தின் அடியில் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை எடுத்து வந்து துரியோதன படையுடன் போரிட்டு வெற்றியும் பெற்றான் அர்ஜுனன். அந்த தினம் ஆயுத பூஜை என்று கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் ஆயுதங்கள், நாம் வேலை செய்வதற்கான கருவிகளை பூஜிப்பது நன்மை தரும். மறுநாள் விஜயதசமி அன்று வன்னி மரத்தை பூஜிப்பதும் விஷ்ணு பகவானை தியானிப்பதும் லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். மேலும் பெருமாள் கோவில்களில் வன்னி மரத்தில் பானம் போடும் நிகழ்வு நடக்கும். விஜயதசமி நாளில் தொடங்கும் எந்த காரியமும் வெற்றியாக முடியும் என்று நம்பப்படுகிறது. அன்றைய தினத்தில் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தேவியரையும் ஒரு சேர வழிபட்டால் வளமான வாழ்வு அமையும் என்பது ஐதீகம். அன்னை மகிஷாசுரன் என்ற தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதைப் போன்று நம் மனதில் உள்ள கோபம், தீய எண்ணம், பொறாமை, பேராசை போன்றவை அழிந்து நல்ல எண்ணங்கள் மேலோங்கும்.